தாரதோஷம் உள்ளவர்கள் செல்ல வேண்டிய கோவில் மற்றும் பரிகாரம் பற்றி இந்த வீடியோவில் நம்ம விரிவாக தெளிவாக பார்த்துக்கலாங்க. ஒருவரோட ஜாதகத்தில் 8, 9ஆம் இடம் துணைவிக்கான ஸ்தானங்க. இந்த இடங்கள்ல பாவ கிரகங்கள் அமர்ந்திருந்தாலோ, சுக்கிரன பாவ கிரகங்கள் பார்த்து கொண்டிருந்தாலோ அந்த ஜாதகம் தாரதோஷம் கொண்ட ஜாதகங்க. இந்த தாரதோஷமானது நம்ம முற்பகுதியில் செய்த கர்ம வினைகளை கொண்டு தான் ஏற்படுதுங்க. அதனால இந்த தாரதோஷத்தை உடையவங்க போக வேண்டிய கோவில்கள் பற்றியும் பரிகாரம் பற்றியும் விரிவாக தெளிவாக பார்க்க போகிறோம். இது சம்மந்தப்பட்ட சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. தாரதோஷம் என்ன செய்யும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். தாரதோஷம் உள்ள ஜாதகர்களுக்கு திருமணம் தாமதமாக ஏற்படும். திருமணமானவங்களுக்கு தங்களோட துணைக்கிட்ட தேவையில்லாமல் கருத்து வேறுபாடு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். திருமணமான சில நாட்கள்லையே விவகாரத்தை ஏற்படுதல், இந்த மாதிரி பிரச்சனை எல்லாமே உண்டாகுங்க. சரி, இதுக்கான பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழை மரத்துக்கு தாலி கட்டுறதுங்க. வாழைக்கு தெய்வ குணமும் பெண்ணின் குணமும் இருக்குங்க. அதனால தான் வாழைக்கு தாலி கட்டுதல் தாரதோஷம் நீங்கிவிடும் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரங்கள் சொல்லப்பட்டிருக்குங்க. வாழையை பெண்ணா எண்ணி வாழைக்கு தாலி கட்டினா ஒரு மனித பெண்ணை திருமணம் செய்யும் போது அதில் மனமுறிவு ஏற்படாமல் தவிர்க்கலாங்க. ஒரு சிலருக்கு ஜாதகத்துல 2 திருமணம் இருக்குங்க. இவங்களுக்கு இது போன்று செய்வது சிறந்த பலனை தருங்க. இருதார தோஷம் உள்ளவங்க வாழ்நாள் முழுவதுமே ஒவ்வொரு அமாவாசையன்றும் ஆஞ்சநேயரை வணங்கி வந்தா தோஷ பாதிப்பும் குறையுங்க. சரி, இந்த தாரதோஷம் உள்ளவங்க போக வேண்டிய கோவில் என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த தாரதோஷம் நீங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய மூலங்குடியில் இருக்கக்கூடிய அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவிலுக்கு போய் பிரார்த்தனை செய்யலாங்க. அல்லது திருநெல்வேலி செங்கோட்டையை அடுத்து உள்ள புளியரை அப்படிங்கிற கிராமத்தில் இருக்கக்கூடிய சிவகாமி அம்பாள் சமேத சதாசிவமூர்த்தி கோவிலுக்கு கிரக தோஷம் உள்ளவங்க வியாழக்கிழமை தோறும் இங்கு வந்து தரிசித்தால் நல்ல பலன் கிடைக்குங்க. தாலி பாக்கியம் கிட்டும், தார தோஷமும் நிவர்த்தியாகும். நீங்கள் ரொம்ப லாங்கில் இருக்கீங்க அப்படின்னா ஒரு முறை போயிட்டு வந்தால் கூட போதுங்க. அதே மாதிரி ஜாதகத்தில் எந்தவித இருதார தோஷமும் பெற்றிருந்தாலும் அவங்க இந்த சேர்த்தி சேவையில் ஸ்ரீ ரங்கநாயகி ஸ்மேத ரங்கநாதரை தரிசித்தால் தோஷம் நிவர்த்தியாகுங்க. இந்த கோவில்களுக்கு ஒரு முறை போயிட்டு வந்தாலே அதுக்குரிய பலன்கள் அப்படிங்கிறது முழுமையாக கிடைக்குங்க. நன்றி.